எதையும் துணிச்சலாக எதிர்கொள்ளும் மேஷராசி நேயர்களே, உங்களை பொறுத்தவரை இந்த Heyvilambi ஆண்டில் உங்களோட புகழ் நல்லா கூடும், கௌரவம் கிடைக்கும், போன இடத்துலலாம் மரியாதை கிடைக்கும். வெளிநாடு போகணுன்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கவங்க அதுக்கான முயற்சி செய்தால் நிச்சயம் விசா கிடைக்கும், வெளிநாட்டுக்கு போவீங்க. மேல் படிப்புக்காகவோ ஆராய்ச்சி படிப்புக்காகவோ தயார் செய்து கொண்டிருக்கிற மாணவர்களுக்கு தேர்வில் வெற்றி கிடைக்கும். மேல் படிப்பு மட்டும் இல்லை, போட்டித் தேர்வுகள், காம்படிஷன் எக்ஸாம் அந்த மாதிரி அரசு தேர்வுகளுக்கு எழுதுகிறவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கிறது. வீட்டில் கலகலப்பு மிகுந்திருக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல் நலம் மிக ஆரோக்கியமாக இருக்கும். உங்களை பொறுத்தவரை இந்த Heyvilambi ஆண்டு என்பது உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் ஆண்டாகவே இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் வரைக்குமான சனியின் இடம் உங்களுக்கு சில தொல்லைகளை கொடுப்பது போல் இருந்தாலும் கூட கேதுவின் ஸ்தானம் உங்களுக்கு பலமாக இருக்கிறது. மேஷராசி பெண்களுக்கு இந்த Heyvilambi ஆண்டு மிக குதூகலமாகவே இருக்கும். கணவனின் அன்பு, குழந்தைகளின் அன்பு எல்லாம் அபரிதமாக கிடைக்கும். பெண்களை பொறுத்தவரை இந்த Heyvilambi ஆண்டில் எந்த பிரச்சனையும் அவர்களுக்கு வராது. பணியில் இருப்பவர்களுக்கு புதிய பணி மாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் வரும். பணியில் இருக்கும் மேஷராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வோ இடமாற்றமோ ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் கிடைப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. தொழில் என்று பார்த்தால் மேஷராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தொழில் மூலமாக அதிக பணவரவு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கிறது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம் என்றால் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய மாதங்களில் உடல் நலத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வாகனங்களில் செல்லும் போது மிகுந்த எச்சரிக்கையுடன் செல்ல வேண்டும். இந்த Heyvilambi ஆண்டில் மேலும் செல்வாக்கு கௌரவம் கூடுவதற்கும் நிம்மதி சேர்வதற்கும் மேஷராசி நேயர்களுக்கான பரிகாரம் என்னவென்று பார்த்தால், ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிவன் கோயிலுக்கு சென்று வாருங்கள். முருகன் வழிபாடை தொடர்ந்து செய்யுங்கள். துவரம் பருப்பை கொடுத்து உதவுங்கள். இரத்த தானம் செய்யுங்கள். முடிந்தவரை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் கோயிலுக்கு சென்று வந்தாலே போதுமானது. கோவிலுக்கு செல்வதற்கு வாய்ப்பு ஏற்படாத மேஷராசி அன்பர்கள் இந்த Heyvilambi ஆண்டு முழுக்க அசைவ உணவை தவிர்த்து வந்தாலே போதும், வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும்.